ग

لو اي لو بيتا يا بيتا அல்ல முக அவரን நம்ம ஆ நான் ஒரு விஷயத்தை எனக்கு ಗೊತ್ತையல்ல யாருக்கே ஆ திப்பாலகிரி ಗೊತ್ತாயிடுச்சு ಗೊತ್ತாயிடுச்சு கொப்பரே என்க தகடி வந்து அவರಿಗೆ வந்து யாரு அது அவரே இல்ல அவರಿಗೆ வந்தவங்களுக்கு ஆகிடுங்க இங்க வந்த அவ குருவா இல்ல அவங்க சொல்லி வந்தன தெரிந்து குமிக்கு உண்டாரே நம்ம சாத்தானே கரையை வந்தா நம்ம மம்மா தெரவங்கி வந்துட்டேடா

हो रहा है ना ये बड़ा अच्छा लग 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 र

நீ யார <ifting> ஆரம்பாண்ட் நம்ம எதிர்த்தே தட பண்ற ஜன அப்படி அபிக்கூற்றி

ನೀ ಯಾಕ ಬಂತಿದ್ದೀಯಾ ಹೇಳು ಬಿಡು ನೀ ಯಾಕ ಬಂತಿದ್ದೀಯಾ ನೀವು ಹೋಗ್ಬೇಡ ಹೋಗ್ಬೇಡ ಅಮ್ಮ ಮಾಡಿದಲ್ಲ ಆಯ್ತಲ್ಲ ಹೇಳಿ ಆ இன்னொரு <laughs> <laughs> என்னவெல்லாம் பண்ணிடுவா இல்லத்தே हां ऐ நம்ம மகாராஜ கு உத்தக்கே மாலகிಂದ್ರ குரைகிಂದ್ರ हां பலகிக்குಂದ್ರ 얘ன பாடி குது பிடிச்சಿಲ್ಲ ஹோதே அம்மா நம்ம மகாராஜ கு இதெல்லாம் யாரு ਨੇ பிடி मारಲಿಲ್ಲလား ಅங்கி கொண்ட நேத்து வாடல பாசி ஹோதே ஆகங்க மாத்த ஓடி கிಂದ್ರேனோ அம்மா எத்து வந்து காத்து ನೋಡಿದாய் हां நம்ம மகாராஜ கு பிடி मारிட்டான் மாಳ್ಲಿಲ್ಲವೇ குണ്ടിနေந்து அம்மா அத்தியாகியே मुख का न लोरते ने मुख मुख का न लोरते ने कान लोरते ने मुखನಲ್ಲಿ ಏನು ಸುಡಾಯಿನ ತಾಯಿ ಓನ ನೆರದಲ್ಲಿ 몰ಕಿದಲ್ಲಿ ಇಷ್ಟtoDoubleಗೆ ಆಕಿದಾ ನಾಲಿಗೆ ಅಯ್ಯ ಕಣ್ಣಕಾರಿ ನಿಮ್ಮ ಗಂಡ